தமிழாளும் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி அப்படின்ட்டு சன் நியூஸில் குணசேகர், நெறியாளர் குணசேகர், அவர் தான் வந்து அந்த சன் நியூஸோட முக்கியமான நெறியாளர் குணசேகர். அவர் ஒரு பெரியாரிஸ்ட்டு, அவர் ஒரு திராவிட மாடலோட ஆதரவாளர். மும்முனை போட்டி யாருக்கு யாருக்கும் மும்முனை போட்டி? திமுக, அதிமுக, விஜய். அப்போ சீமான் என்ன அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிறவர் கேட்குறாரு. சீமான் அவர்களும் இதில் இருக்காரு. 4 முனை போட்டி. சீமான் போட்டி வர்றாரு. அவர் ஒரு சிங்கிள் டிஜிட், அது ஒரு சீரியஸ் ஃபைட்டாக எடுத்துக்கூடாது. சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜில் ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஒரு சீரியஸ் ஃபைட்டாக எடுத்துக்கக்கூடாது அவரை அப்படின்ட்டு. அப்புறம் அவரே சொல்கிறாரு, பிஎஸ்பியும் போட்டி போடுறதுனால அதையும் வந்து சேர்த்து 5 முனை போட்டின்னு சொல்லலாமா? சுயேட்சையெல்லாம் போட்டி போடுறாங்க, அதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாதுங்க அப்படின்றாரு. நீங்கள் பாருங்கள், விஜய் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் அவங்க வேட்பாளர் யாருன்னு தெரியாது. அவர் என்ன செய்ய போறாரு இன்னும் மக்களையே சந்திக்கல அவர். இந்த பக்கம் அண்ணன் சீமான் அண்ணன் பங்கெடுக்காத போராட்டமே இல்லை, அவர் முன்னெடுக்காத போராட்டங்களே இல்லை, எல்லா போராட்டங்களும் முன்னெடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பில் இருக்குது, அடிப்படை கட்டமைப்பே இன்னும் நல்லா பலமாக இருக்குது. அதே போல் நாம் தமிழர் கட்சி 5 தேர்தலை சந்திச்சிருக்கு. அவர் சொல்ல சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ் திமுகவை 10 ஆண்டுகள் வந்து கூப்பில் உட்கார வச்சது அந்த சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ் தான். குணசேகருக்கு அது நல்லா தெரியும், திமுக அதிமுக காரங்களும் தெரியும். அதிமுக யாரால் வென்றது, திமுக யாரால் தோற்றது, எவ்வளோ பர்சன்டேஜ், அதற்கு காரணம் யார்? அந்த சிங்கிள் பர்சன்டேஜ். அதுதான் சீரியஸ் ஃபைட்டு. 10 ஆண்டுகள் உங்களை சீரியஸாக உட்கார வச்சது, களித்தண்ண வச்சது அந்த சிங்கிள் டிஜிட் தான். இதில் குணா சொல்கிறாரு, நாம் தமிழ் கட்சியெல்லாம் இதில் கணக்கிலே எடுத்துக்க கூடாது. விஜய் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரா ஓட் பேங்கை எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரா விஜய்? எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணாரா? இதில் சுப வீ. பாண்டியன் வேற, அவர் சொல்றாரு சீமானெல்லாம் வந்து இந்த கணக்கிலே எடுத்துக்க கூடாது. இவங்க எல்லாரும் ஏன் விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க தெரியுமா? விஜய் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டவர். பெரியாரை எந்த கட்சி கொள்கை தலைவராக ஏற்றுக்குதோ அந்த கட்சியோட தலைமை தமிழர் அல்லாத ஒருவர் வரலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம் பேசுகிற நாம் தமிழர் கட்சி பெரியாரை ஈவேராவை கொள்கை தலைவராக கூட ஏற்றுக்கல நாங்கள். இந்த ஈவேராவால் தான் நமக்கு இந்த நிலைமை, இந்த நாடு இவ்வளோ நாசமாக இருக்கு, இந்த நாடு கெட்டு நாசமாக போனதுக்கு இந்த ஈவேரா தான் காரணம்ட்டு தொடர்ந்து ஈவேராவை எதிர்க்கிறோம். அது விஜய் வந்து தூக்கி பிடிக்கிறாருன்னு விஜய் வந்து ஊழலுக்கு எதிராக திமுகவை எதிர்த்து நிற்கிறாரு. விஜயை திமுக எதிர்க்குது. அதே விஜயை இப்போ மும்முனை போட்டின்னு இந்த இவங்க ஆதரவு தெரிவிக்கிற ஒரு காரணம் ஈவேராவை விஜய் ஏற்றுக்கொண்டார், கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார்ன்ட்டு. ஏய், நாம் தமிழர் கட்சி இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது இந்திய அரசு சட்டத்தின்படி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. யார் கூடயும் கூட்டணி கிடையாது, யார் கூடயும் கூட்டணி கிடையாது. தைரியமாக இருந்த திமுக அதிமுக யார் கூடயும் கூட்டணி இல்லை. தனித்து நின்று உன் பர்சன்டேஜை காட்டு. நீ சிங்கிள் பர்சன்டேஜா டபுள் பர்சன்டேஜா அப்போ உனக்கு தெரிஞ்சிடும் எது சீரியஸ் ஃபைட்டுன்னு. அப்போ நீங்கள் பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி யார் கூட கூட்டணி இல்லை, ஆள் பலம் இல்லை, படை பலம் இல்லை, பண பலம் இல்லை, அதிகார பலம் இல்லை, காசு இல்லை. நிற்கிற வேட்பாளர்கிட்ட தேர்தல் கட்டுத்தொகையை இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி கட்டி நிற்க வைக்கிற அளவுக்கு ஒரு கள போராளிகளை நிறுத்தின்னு இருக்காரு.
ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர்றாரு. அரசியலை சந்திக்கிறதுக்கு காசு தேவையில்லடா அப்படின்ட்டு 1000 கோடி 1000 கோடி கொடுத்து தனக்கு வேலை செய்ய ஒரு கூட்டத்தை நிறுவன விஜய் வந்து உங்களுக்கு பெரிய அரசியல்வாதி, பெரிய அரசியல் கட்சியா? தன்னை நம்பல விஜய், பிரசாத் கிஷோரை நம்புறாரு. இந்த தேர்தல் விஜய் தன்னை நம்பி, தன் கொண்ட கொள்கையை நம்பி நிக்கல, பிரசாத் கிஷோரை நம்பி நிற்கிறாரு. இதே பிரசாத் கிஷோரை நம்பி தான் திமுக நின்னுது. நாம் தமிழர் கட்சி எவனையும் நம்பல, எவ்வளோ கோடியும் செலவு பண்ணல. தான் கொண்ட கொள்கையை, தத்துவத்தை, தமிழக மக்களை, தமிழ் தேசியத்தை நம்பி இந்த களத்தில் நிற்கிறாங்க. நீ எடுத்துன்னு வந்து விஜய் எங்க கூட கம்பேர் பண்ற, விஜய் வந்து எங்களோட வந்து அதிகமாக ஓட்டு வாங்கிடுவாருன்ற. நீ பார்க்க தானே போற இந்த தேர்தலில் மக்களை நாங்கள் எவ்வளோ அரசியல் படுத்திருக்கோன்ட்டு. மும்முனை போட்டி. ஆமாம், நீங்கள் 3 பேரும் ஒரே முனை. இப்போ போட்டி தமிழகத்தில் மும்முனை இல்லை, 2 முனை போட்டி. ஒன்று தமிழ் தேசிய முனை, இன்னொன்று திராவிட முனை. வெளில போவது தமிழ் தேசியமா திராவிடமா? மெல்ல மெல்ல திராவிடம் வீழும், மெல்ல மெல்ல தமிழ் தேசியம் வெற்றியை நோக்கி பயணிக்கும். இதில் சவுக்கு சங்கர் அவன் ஒரு எச்சப்பையன், அவனுக்கு வந்து அண்ணா அவனோட எவ்வளோ வந்து இக்கட்டான சூழ்நிலை அவனுக்கு வந்து கூட நின்று இருக்காரு. அவனை விட்டு கொடுக்கல. அண்ணன் வந்து தெளிவாக இருக்காரு. தனி மனித விருப்பு வெறுப்பு வேற, கொள்கை ரீதியாக, லட்சியங்கள் ரீதியாக, தத்துவங்கள் ரீதியாக இருக்கிற விருப்பு வெறுப்பு வேற. இந்த திமுக அவனை போட்டு அடுக்கி ஒடுக்கி அவனை நாசம் பண்ணும்போது அவனுக்கு ஆதரவாக இருந்த ஒரே கட்சி தலைவர் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் அண்ணன் செந்தமிழ் சீமான். அந்த ஒரு நன்றி உணர்வு கூட கிடையாது. அவன் முன்னாடி திமுக எதிர்த்து பேசினா, அதிமுக ஆதரவாக பேசினா, இப்போ விஜய்க்கு ஆதரவாக பேசுறான். எடப்பாடியார் தலையிலே அடிச்சு தெத்தி விட்டுருக்காரு, போதும் போடா நீ அப்படின்ட்டு விஜய்க்கு ஆதரவாக பேசுறான். இதே சவுக்கு சங்கர் பணத்தை வாங்கி கொண்டு யாருக்காக வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த சவுக்கு சங்கர் நடுநிலைவாதியும் இல்லை, ஊடகவியலாளர் இல்லை. அவன் பண்ற தொழிலுக்கு பேரே வேற. பணத்தை வாங்கி ஒருத்தருக்கு ஆதரவாக ஒரு செய்தியை வெளியிடுவது, பணத்தை பெற்றுக்கொண்டு ஒருத்தரை மூடி மறைப்பது, குணசேகர், சவுக்கு சங்கர் போன்ற ஊடகவியலாளருக்கு அவங்க தொழிலையே மாற்றி வேற தொழில் செய்யலான்ற ஒரு நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. இவங்களை மக்கள் வந்து உண்மையா நீ நினைக்கிற அவங்க பேசுறதெல்லாம் மக்கள் ரசிக்கிறான்னு நினைக்கிற இல்லை, உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படுகிறது. ஒவ்வொரு படிப்படியாக உங்க முகத்திரை கிழிச்சுன்னு இருக்காங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர்லாம் வந்து தோற்றுனே இருக்காரு, பயிற்சி எடுக்கிறாரு. குணசேகர் தோற்றுனே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பிஎஸ்பி கூட தான் 234 தொகுதியில் நிற்குது. பிஎஸ்பி சேர்ந்து 5 முனை போட்டின்னு சொல்ல முடியுமா? பிஎஸ்பி 234 தொகுதியில் நிற்கிறானா? தமிழ்நாட்டில் நிற்கிறானா? நீ பிஎஸ்பி கொண்டு வந்து இதில் கம்பேர் பண்ணும்போது தெரியுது, திமுக, அதிமுக, தாவேக்காவும் சேர்ந்து சரி, நீங்கள் வந்து என்னைக்கு தாவேக்காவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அப்போவே நாம் தமிழர் கட்சியை பார்த்து நீங்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் விஜய் என்னைக்கு தூக்கி பிடிச்சி உங்கள் ஊடகங்களில் காட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ அன்னைக்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சி அந்த செந்தமிழ் சீமானை பார்த்து பயப்படுறீங்கன்னு அர்த்தம். சுப வீ. பாண்டியன் ஒட்டு திணி 200 ஊப்பியோட மோசமான ஆள், தன் கூடயே வளர்ந்த, தன் கூடயே அரசியல் பயின்ற, தன் கூட இருந்த ஒரு ஆள், தன்னால் முடியாத தமிழ் தேசியத்தை தூக்கி பிடித்து 4 செவத்துக்குள்ள இருந்த தமிழ் தேசியத்தை பொது வெளியில கொண்டாந்து மக்களுக்கு வந்து வெளிப்படுத்தி தமிழ் தேசியம்னா இதாண்டா, நமக்கு இவன் தாண்டா எதிரி, இவன் தாண்டா நம்மளை நாசம் படுத்துறான்ட்டு தோல் இருத்து காட்டியிருக்கிறார். அவரோட வளர்ச்சி உனக்கு பொறுக்க முடியல சுபவிக்கு.
அவர் சொல்றாரு, சீமான்லாம் ஒண்ணுமே இல்லை, அவரெல்லாம் இந்த கணக்கிலேயே சேர்த்துக்க கூடாது. குணசேகரை வந்து தேவர் நீ சொல்ற நாம் தமிழர் கட்சி ஆட்கள் குணசேகரலை போட்டு வறுத்து எடுக்கிறாங்கன்ட்டு. இங்க பாரு, குணசேகரன் செயலுக்கு காரணம் என்ன தெரியுமா? குணசேகரன் தூக்கி பிடிக்கிற கொள்கையை, அதாவது குணசேகரன்னா குணசேகரனோட ஓனர், திராவிட மாடலோட ஓனர் தூக்கி பிடிக்கிற கொள்கையை, ஒரு பெரிய பிம்பத்தை கீழே போட்டு சுக்குநூறா உடைச்சின்னு இருக்காரு அண்ணன் செந்தமிழ் சீமான். நீ ஈவேரா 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 தான் பெண் விடுதலை, ஈவேரா தான் வந்து வர்க்க விடுதலை, ஈவேரா தான் வந்து ஒரு மாற்று சிந்தனையை கொண்டு வந்தாரு, ஈவேரா தான் சாதி மதத்தை ஒழிச்சாரு, சமத்துவத்தை கொண்டு வந்தாருன்னு சொல்ற அந்த ஒரு போலி பிம்பத்தை உடைச்சி எறிகிற மிகப்பெரிய சக்தியாக சீமான் அண்ணன் இருக்கிறாரு. இந்த பக்கம் நீங்க உங்க அரசியல் லாபத்துக்காக ஈவேராவை தூக்கி பிடிக்கிறீங்க, இந்த பக்கம் நாங்கள் எங்கள் தமிழ் தேசியம் வாழணும்னு ஈவேராவை தூக்கி போட்டு மிதிக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ பணத்துக்காக வேலை செய்கிறவன், நாங்கள் இனத்துக்காக வேலை செய்கிறவன். இந்த குணசேகரன், சுபவீ, சவுக்கு சங்கர் சேலஞ்சு பண்ணி சொல்கிறோம், நின்று இல்லை என்றோ ஒரு நாள் நாங்கள் கொண்ட கொள்கையும் தத்துவம் வெற்றி பெறும். ஒரு தூய ஒரு அரசியல் இங்கே நிறுவுவோம். நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் வெல்லும். அண்ணன் செந்தமிழ் சீமான் முதல்வராவது உறுதி. இந்த ஆள்பலம், படைபலம், பணபலம், திரைபலம் இது எல்லாமே இல்லாமல் ஒரு தூய தமிழ் தேசிய அரசியல், ஒரு தூய அரசியலை நிரூபி காட்டுவோம் தமிழ்நாட்டில். திமுக நம்மளை எதிர்க்கிறான், சரி, பெரியாரை வந்து நம்ம போட்டு தாக்குறோம், திமுக நம்மளை எதிர்க்குது. எப்போவோ வந்து பெரியாரையும் அண்ணாவையும் கைவிட்ட அதிமுக ஏன் நம்மளை எதிர்க்கிறான்? எதுக்கு எதிர்க்கிறான்? அவன் பாஜக தேவையில்லாமல் வாழ முடியாது, அந்த அளவுக்கு நெளிஞ்சு போயின்னு இருக்கு அதிமுக. அவன் எதுக்கு பார்த்தீங்கன்னா, கார்த்திகான் நாகப்பட்டினத்தில் நம்ம சகோதரி கார்த்திகா வந்து வேட்பாளர் நிற்கிறாங்க. ஒரு சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க. அந்த சுவரொட்டி ஒரே ஒரு சுவரொட்டி தான், அவ்வளோ பெரிய செவத்துல ஒரு சுவரொட்டி தான் இருக்கு. அந்த சுவரொட்டி சுற்றி அவ்வளோ இடம் இருக்குது ஒட்டுறதுக்கு. அதை விட்டுட்டு நேரத்துல வந்து அந்த போஸ்டர் மேலே தான் இவன் ஒட்டுறான். அப்போது திராவிடம் கொள்கையை வச்சுன்னு இருக்க எல்லாருமே பயந்து போயிருக்கான் நாம் தமிழ் கட்சியை பார்த்து. இவன் என்னடா சீமான் எதுக்குமே அசர மாட்றாப்புல, எதை கண்டா அசர மாட்றாப்புல, பணம், அதிகாரம், போலி பிரச்சாரங்கள், ஊடகங்கள், எதை பார்த்தா அசர மாட்றாப்புல, என்ன தாண்டா பண்றது அப்படின்ற அந்த ஒரு வெறுப்பு, அந்த காழ்ப்புணர்ச்சி, அந்த பொறாமை, வைத்தறிச்சல் என்ன பண்றான், நம்ம போஸ்டர் மேல வந்து ஒட்டுறான். அவனால் அவ்வளவுதான் செய்ய முடியும். அவனால நாம் தமிழ் கட்சி வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. இப்போ நாங்கள் ஆடு மாடு மாநாடு போட போறோம், மாநாடு நடக்க போகுது. மாநாட்டில் அவர் என்ன பேச போறாருன்னு தெரியல, மாநாடு எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. அதுக்குள்ள வந்துட்டான் திமுக சொம்புங்கெல்லாம் வந்துட்டான் லைன்ல வந்து சொல்றான், சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, சீமான் வந்து விவசாயம் பண்ண சொல்றாரு, சீமான் கல் இறக்க சொல்றாரு, படிச்சவனெல்லாம் திரும்ப சீமான் பின்னாடி கூட்டிட்டு வந்துடுறா. டேய், எல்லாருமே படிச்சிருவானடா, எல்லாரும் மருத்துவர் ஆயிடுவான், எல்லாரும் இன்ஜினியர் ஆயிடுவான், அப்படியாடா? எல்லாம் படிப்புன்னு வந்து ஒரு கற்றல் தான், அதை தவிர்த்து நிறைய இருக்கு. நீ வந்து வாழ்க்கையை படிக்கிறதுக்கு கல்வி மட்டும் அவசியம்ட்டு இல்லை. ஒரு சிலருக்கு கல்வி வராது, இப்போ கற்றல் திறமை இருக்காது. அவன் வந்து ஆனால் விவசாயத்துல பெரிய ஆளா இருப்பான், அவன் வந்து ஆடு மாடு வளர்க்குறது வேளாண்மையில பெரிய ஆளா இருப்பான். அவனுக்கான வேலை வாய்ப்பு யாரா உருவாக்குறது? ஆடு மாடு வளர்க்குறது அவ்வளோ பெரிய கேவலமாடா? டேய், உனக்கு தற்சார்பு பொருளாதாரம்னா உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? இயற்கை வளம், கனிம வளங்களை காக்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? காட்டு வளத்துக்கு தேவை என்னன்னு தெரியுமா? மலைகளின் தேவை என்னன்னு தெரியுமா? மரம் வளர்த்தல் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பெரியாருன்ற ஒரு முட்டாள், ஈவேரான்ற ஒரு முட்டாள் வந்து சயின்ஸ் தான், அறிவியல் தான் எல்லாம் சொல்லி, நீ எப்ப மாடை பூட்டி ஏறு உழுற வரைக்கும் நிலம் நல்லா இருந்தது.
நாம் சாப்பிட்ற உணவு மருந்தாக இருந்தது. நீ என்னைக்கு டிராக்டரை ஏற்றணும் வந்தியோ, டிராக்டரை விட்டு உழ ஆரம்பிச்சியோ, ரசாயன பொருட்களை போட்டு கலக்க ஆரம்பிச்சியோ, உணவு நஞ்சா மாறி போச்சு. இது உங்களுக்கு எதனா ஒரு விஷயம் தெரியுமாடா? இயற்கை விவசாயம் என்ன தெரியுமா? பாரம்பரிய நெல் வகைகளை பற்றி தெரியுமா? கனிம வளங்களை பற்றி தெரியுமா? மலைகளோட தேவை தெரியுமா? காடுகளை உருவாக்குவதற்கான தேவை என்னன்னு தெரியுமா உனக்கு? டேய், ஆடு மாடு மாநாடு எதுக்காக போடுறோம்? பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள ஆடு மாடு மேய்க்கக்கூடாது. ஏன் மேய்க்கக்கூடாது? அவன் காலகாலமாக அங்கே தான்டா மேய்ச்சிருந்தான். நம் பாட்டன் முருகனே வந்து மலை குன்றுகள் இருந்தாண்டா வந்தவன். அவன் உள்ளே இருந்து அவன் தேனை சேகரித்து சாப்பிட்டு அங்கே இருக்கிற விலங்குகளை வேட்டையாடி உண்டு வந்தவன்டா அவன். அவனோட இடத்துல இருந்து நீ ஏன் அவனை வெளியேற்றுற? அவனை வெளியேற்றிட்டு நீ அந்த காடுகளில் என்ன பண்ண போற? அவன் ஆடு மாடு மேய்க்கிறதுனால காடு அழிய போதா? காடோட வளங்கள் குறைய போதா? நீ மலையை வெட்டி எடுத்துன்னு போறான், வண்டி வண்டியாக எடுத்துன்னு போறான் கன்னியாகுமரியிலேருந்து. அதை கேட்க உனக்கு துப்பு இருக்கா? இந்த ஆடு மாடு மேய்க்கிறவன் என்ன அந்த காட்டை காக்கிற வரைக்கும் தான் அது காடு. அவன் அதை விட்டு வெளில இருந்தானா அதோட அழிவு ஆரம்பிச்சிடும். ஒரு ஆடு மாடு மேய்க்கிறதுல என்னடா ஆயிட போகுது? மரத்தை வெட்டுறானா, விலங்குகளை வேட்டையாடுறானா, இல்லை காடுகளை அழிச்சு மரங்களை வெட்டி தான் சொந்த தேவைக்கு ஏதாவது பண்றானா, இல்லை மலைகளை உடச்சி எடுத்துன்னு போய் வேற எங்கன்னா பாலம் கட்டுறதுக்கு மண்ணு கொடுத்துன்னு இருக்கானா? ஆடு மாடு மேய்க்கிறதுனால ஒரு வளம் கெட்டு போயிடுமாடா? டேய், அறிவு கெட்டவனுங்களா? ஆடு மாடு மாநாடு பேசி முடிச்சிட்ட அப்புறம் அவர் என்ன பேசுறாரு, எதுக்காக இந்த மாநாடு, அவரோட பேச்சை முழுசா கேட்டுட்டு அடுத்தது உங்க கருத்துக்களை வச்சிருந்தா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. முதல்ல மாநாடு நடக்கட்டும், அந்த மாநாட்டுக்கான காரணங்கள் அவர் ஸ்டேஜில் பேசுவார். ஒரு வார்த்தை ஒரு இடத்துல இந்த மாநாடு தவறான மாநாடு அப்படின்னு சுத்தி காட்டிட்டேன்னா நான் என் பேரே மாத்திக்கிறேன். ஆடு மாடு மாநாடு, தற்சார்பு பொருளாதாரம் என்னன்னு தெரியுமா? நீ சந்தை பொருளாதாரம், சாராய பொருளாதாரம், இது ரெண்டுத்துக்கு ஃபர்ஸ்ட் உனக்கு அர்த்தம் தெரியுமா? சந்தை பொருளாதாரம் என்ன, சாராய பொருளாதாரம் என்ன? டாஸ்மாகை திறந்து வச்சு ஊற்றி குத்துனர்கள அது சாராய பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை நம்பி தான் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. ஏன் மது கடைகளை மூட மாட்டான்? அதுல இருக்க வந்த பணம் யார் அழிச்சு அந்த பணம் வருது? ஏழை எளிய மக்கள் குடிச்சிட்டு சாவறான். அவனோட பணத்தை எடுத்து நீ ஒரு பொருளாதாரத்தை கட்டமைக்கிற, அது சாராய பொருளாதாரம். சந்தை பொருளாதாரம், வெளிநாடுகளுக்கு போய் வெளிநாடு கம்பெனிகளை உள்ள கூட்டின்னு வந்து இங்க தொழில் தொடங்கு, உனக்கு இடம் தரேன், நீ வந்து எவ்வளோ வேணா தண்ணியை உறிஞ்சிக்கோ, எவ்வளோ இவ்வளோ பேர் என்கிட்ட வந்து இளைஞர்கள் இருக்காங்க, என் மேன் சோர்ஸ் இருக்கு, ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கு இங்க, இவனை பயன்படுத்திக்கோ, குறைஞ்ச சம்பளம் கொடு, இவனை பயன்படுத்திக்கின்னு நீ வந்து உன்னோட பொருளாதாரத்தை பெருக்கோ. இது சந்தை பொருளாதாரம், இது நமக்கானதல்ல, வெளிநாட்டு முதலாளிகளுக்காக, பன்னாட்டு முதலாளிக்கான பொருளாதாரம். தற்சார்பு பொருளாதாரம் என்னன்னு தெரியுமா? நம்ம கிட்ட இருக்க வளங்களை கொண்டு பொருளாதாரத்தை உருவாக்கி கொள்வது. ஆடு மாடு மேய்க்கிறது, டேய் வெளிநாட்டில் ஆடு மாடு ஹெலிகாப்டர் வச்சு மேய்ச்சின்னு இருக்காண்டா, கம்ப்யூட்டர்ல பாக்குறான்டா, அந்த ஒரு ட்ரோனை விட்டுட்டு பாக்குறான் ஆடு மாடு எங்க மேய்ஞ்சுன்னு இருக்கு. ஒரு ட்ரோனை விட்டு பாக்குறான்டா ஆடு மாடு எங்க மேய்ஞ்சுன்னு இருக்கு, எத்தனை மாடு இருக்கு, எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுன்னு போட்டு அந்த ஆடு மாடு ஏற்றுமதி, மாட்டுக்கறி ஏற்றுமதி, மாட்டு பால் ஏற்றுமதி, என்னென்ன பண்ணிருக்காண்டா. உங்களுக்கு அதை பற்றிலாம் எதனா கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்காடா? மீன் வளர்ப்பு பண்ணைகள் எவ்வளோ இருக்குது, போய் கொஞ்ச நாச்சும் நம்மாழ்வார் புத்தகங்களை படிங்கடா, நம்மாழ்வார் காணொலிகளை கேளுங்கடா. கேட்டுட்டு அண்ணன் சீமானோட மாநாடோட முழு பேச்சும் கேட்டுட்டு அவர் ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா எந்த இடத்தாவது சொல்லியிருந்தாருன்னா நீ அப்புறம் வந்து உன்னோட காணொலி வெளியிடு, அடுத்தது என் காணொலி வரும்.